அமித்ஷா வருகைக்காக காத்திருக்கும் ஓபிஎஸ் அவர்களா? எடப்பாடி பழனிசாமியை ஒப்புக்கொள்ள வைக்கும் பாஜக. வாங்க வீடியோவை முழுமாக்கின்றார். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் மூன்று மாத காலமே இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கூட்டணி கட்சிகள் தொகுதி பங்கீடென அனைத்து கட்சிகளும் தங்கள் பணிகளை எல்லாம் மும்முரமாக செயல்பட்டு வருகிறதாம். அந்த வகையில்தான் மத்திய உள்துறை அமித்ஷா எடுக்கும் முடிவுகளுக்காகவே முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் காத்திருப்பது என்பது தெரிய வந்துள்ளது. அதாவது அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் இணைக்கும் வகையில்தான் பாஜகவின் டெல்லி தலைமையானது அதற்கான வேலைகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறது. அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா ஆகியோரெல்லாம் மீண்டும் என்டிஏ கூட்டணியில் சேர்ப்பதற்கான வேலைகளை டெல்லி தலைமை தனது கையில் எடுத்துள்ளதாக அரசியல் வியூகமெல்லாம் வகுத்திருக்கிறதா. அது மட்டுமின்றி டிசம்பர் பதினைந்தாம் தேதி தனது அரசியல் வாழ்க்கையில் ஒரு முக்கிய முடிவையெல்லாம் அறிவிக்க உள்ளதாக அறிவித்திருந்த ஓபிஎஸ் அவர்கள் அறிவித்திருந்த நிலையில்தான் தற்பொழுது அந்த ஆலோசனை கூட்டத்தை டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளதாக கூறப்படுகிறதா. அதாவது தமிழகத்தில் அண்மையில் வரக்கூடிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் வருகைக்காகவே ஓபிஎஸ் அவர்கள் காத்திருப்பதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. அதாவது சட்டசபை தேர்தலில் நெருங்கிவிட்ட சூழல்தான் தன்னோட இருக்கும் ஆதரவாளருக்கு கண்டிப்பாக தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பை உருவாக்க வேண்டிய நெருக்கடியில் ஓபிஎஸ் இருக்கிறார். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை போல் இம்முறையும் என்டிஏ கூட்டணியில் இடம்பெறவில்லை, அதிமுகவுடனும் இணைய முடியவில்லை. ஏற்கனவே ஓபிஎஸ் அணியிலிருந்த மனோஜ் பாண்டியன் அவர்கள் திமுக பக்கம் தன்னை இணைத்துக் கொண்ட செய்தி அரசியலிலே மேலும் பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறதா. இப்படி ஒவ்வொருவராக ஓபிஎஸ்ஸின் அணியின் ஆதரவாளர்களெல்லாம் வேறொரு கட்சியுடன் இணைந்துவிட்டால் கண்டிப்பாக ஓபிஎஸ்ஸின் அடுத்த கட்ட நகர்வு என்ன என்பதை மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது. அதாவது அடுத்த கட்டமாக வைத்தியலிங்கத்தை தவெக பக்கம் செல்ல உள்ளதாக கூறியிருக்கும் நிலையில்தான் இதனால் ஓபிஎஸ் கண்டிப்பாக புதிய கூட்டணியில் இணைய வேண்டிய தேவை கண்டிப்பாக ஏற்பட்டுள்ளதா. விஜய் தரப்பை ஒரு வாய்ப்பாக கருதினாலும் அவரின் முதல் எண்ணம் என்டிஏ கூட்டணியாகவே இருக்கிறதா. இதன் காரணமாகவே தான் அண்ணாமலையை கூட சந்தித்த பின் உடனடியாக அமித்ஷாவையும் சந்திக்க டெல்லி பயணத்திருக்கிறார் ஓபிஎஸ் அவர்கள். இந்த சந்திப்பு தான் கண்டிப்பாக அமித்ஷா தரப்பில் ஒரு தனி கட்சி தொடங்கும் எண்ணத்தை எல்லாம் கைவிடுங்கள் என்று அறிவுறுத்துவதாகவும் சொல்லப்படுகிறதா. அதாவது ஓபிஎஸ் அவர்கள் கண்டிப்பாக தனி கட்சி தொடங்குவாரா என்ற நிலையில்தான் அதற்காக அமித்ஷா அவர்கள் தனி கட்சி தொடங்கும் வாய்ப்பையெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் கைவிட்டு விடுங்கள், மீண்டும் எங்களது என்டிஏ கூட்டணியில் சேர்ந்து விடுங்கள் என்று வலியுறுத்ததாகவும் டெல்லி தலைமை அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருப்பதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. இதனைத் தொடர்ந்துதான் கண்டிப்பாக அதேபோல் ஓபிஎஸ்ஐ என்டிஏக்கு கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கான முயற்சிகள் நடந்து வருவதாகவும் உறுதியளிக்கப்பட்டதாக கூறப்படுகிறதா. இந்த நிலையில்தான் அதாவது நாளை நடைபெறும் அதிமுகவின் தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகம் ஆதரவாளர்களின் ஆலோசனை கூட்டம் எல்லாம் கண்டிப்பாக வருகின்ற டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டதாகவும் ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதன் பதிலாகத்தான் கண்டிப்பாக டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி ஆலோசனை கூட்டம் நடத்தப்படும் என்றும் ஓபிஎஸ் அறிவித்திருக்கிறார்.